முதல் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, விவரங்கள் என்ன?
புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அடுத்த மாதம் முதல் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் 2,80,000 பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். தற்போது நாடாளுமன்ற தேர்தல் மார்ச் மாதம் அறிவித்த நிலையில் அது புதிய ரேஷன் கார்டுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அடுத்த மாதம் இது இந்த பணிகள், அதாவது இந்த மாதமே அதற்கான ஆய்வுகள் தொடங்கப்பட்டு அடுத்த மாதம் இது வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பார்த்தீர்கள் என்றால் இந்த குடும்ப அட்டைகள் மூலம் சலுகை விலையில் தமிழக மக்களுக்கு தேவையான அரிசி உட்பட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வந்தது. விலையில்லா அரிசி மட்டுமல்லாமல் சர்க்கரை, பருப்பு, பாமாயில் ஆகியவற்றும் ரேஷன் கடைகள் மூலம் தமிழக மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த புதிய ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் முறையில் பெரிய மாற்றங்கள், அதாவது மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அதாவது விண்ணப்பித்தவர்கள் 30 நாட்களில் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸ்மார்ட் கார்டு அடிப்படையிலேயே குடும்ப தலைவர்களுக்கு இந்த உரிமை தொகை வழங்கப்பட்டதால் தற்போது இந்த விண்ணப்பிதாரர்கள், அதாவது புதிய கார்டு விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. கடந்த மார்ச் மாதம் வரை பார்த்திருக்கிறார் 2,80,000 பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். அந்த நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது இதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அடுத்த மாதம் விண்ணப்பித்த 2,80,000 பேர்களில் தகுதியானவர்களுக்கு smart card, ration smart card வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு அடுத்த மாதம் முதல் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு கேட்டு 2.80 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மை தகவல்களுக்கு நன்றி தீபா.